Thendrale Mella Pesu சீரியல்ல நாளைய எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்ப இளமதிக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இளமதிய மாப்பிள்ளை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்ல இருந்து வரப்போறாங்க. ஆனா, அத இளமதி கிட்ட சொல்லாம இளமதியோட அம்மா வந்து எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து வந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ பைப்ல தண்ணி வரலையாட்டுக்கு. இது கூட லீலாவதியோட வேலையா கூட இருக்கலாம். இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இத சரி பண்ணணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா, மெக்கானிக்க வர வச்சு சரி பண்ணணும் இல்லையா? ஸோ நம்ம இளமதிய வந்து பார்த்தீங்கன்னா, ஃபோன் பண்ணி வர சொல்ல வையி அப்படின்னு இளமதியோட அம்மாவும் சொல்லிடுறாங்க. ஸோ இளமதியும் ஃபோன எடுத்து ட்ரை பண்றாங்க. பிஸி பிஸின்னே வருது. அதே நேரத்தில இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பரம ஃபோன் பேசிக்கிட்டு இருக்க மாரி நமக்கு காமிக்கிறாங்க. ஸோ இளமதி ஃபோன் பண்ணது யாருக்கு? பரமணனுக்கா? இல்ல வந்து பார்த்தீங்கன்னா, வேற யாருக்கு அப்படிங்கிறது தெரியல ப்ரோமோல. ஆக மொத்தத்தில இளமதியோட இந்த பொண்ணு பார்க்கிற படலம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம பரம வந்து தடுத்து நிப்பாட்ட போறாப்ல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு.